தந்தை மார்க்கத்தை சொன்னா பிள்ளைகள் செவிமடுக்கணும். ஒரு அழகான குடும்பத்துக்கு உதாரணம் அதுதான். கணவர் சொல்றாரு, மனைவி சொல்றாங்க, அப்படியே அல்லாஹ் வீணாக்க மாட்டான். இங்க தந்தை சொல்றாரு, அல்லாஹ் உன்னை அறுக்க சொல்றான், அப்படியே இஃபால், உடனே செய்யுங்க. மாத்து உமர், நீங்க நபி, உங்களுக்கு வர்ற கட்டளை இங்க செஞ்சுதான் ஆகணும். ஒரு நல்ல குடும்பத்துக்கு அதுதான். இங்க அப்படி இல்லை. பையன் சொன்னா உனக்கு எனக்கு தெரியாத மார்க்கமான அத்தை கேட்பார், பெருசா நாலு படிச்சுட்டேடா நீ, உனக்கு தெரியுமா பெருசா அப்படின்னு கேட்பார். அவன் சொல்றது ஒரு ஆலிம்கிட்ட கேட்டு ஒரு நல்ல விஷயத்தை கேட்டு சொல்லலாம். ஆனா இங்க அத்தா பேசுவார், இதெல்லாம் மார்க்கம் கிடையாது, நீ வெளியில இங்க வீட்டுக்குள்ள அதெல்லாம் கொண்டு வராத. வீட்டுக்குள்ள மார்க்கத்தை கொண்டு வராம எதை கொண்டு வர முடியும் இல்லையா? அப்ப தந்தை சொன்னா மகன் மறுக்கிறாரு, இது இல்ல அந்த குடும்பத்தின் தியாகம் இங்க பார்க்க முடியல. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க, மீனாவுக்கு தான் வர்றாங்க. மீனால பெரிய ஷைத்தான் என்று ஜமரத்துல் அகபான்னு சொல்றோமே, அங்க வந்து அறுக்க போறாங்க. ஷைத்தான் குறுக்கிடுகிறான், ஏழு கல் எறிகிறாங்க. ஷைத்தான் அப்படியே மண்ணுக்குள் புதையுண்டு போகிறான். ரெண்டாவது இடம் உஸ்தால வந்து அறுக்க போறாங்க, அங்கேயும் ஷைத்தான் காட்சி அளிக்கிறான், கல்லை தூக்கி போடுறாங்க, ஷைத்தான் அங்கேயும் புதையுண்டு போகிறான். மூணாவது இடத்துக்கும் அறுக்க வர்றாங்க, அங்கேயும் வர்றான், கல்லை தூக்கி போடுறான், புதையுண்டு போறான். இந்த புதையுண்டு போகிறான் என்ற செய்தி ஹதீஸ்ல வருது. வஸாஹ ஃபில் அர்தி, பூமியில புதையுண்டான். இதுல நமக்கு என்ன செய்தி இருக்குது? நீங்க ஷைத்தானை விரட்டுனீங்கன்னு சொன்னா ஷைத்தான் புதையுண்டு போயிடுவான். ஷைத்தானை நீங்க விரட்டுங்க, உங்க சக்தி என்ன அதை கொண்டு விரட்டுங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அன்னைக்கு கிடைச்சது சின்ன கல்லு, அந்த கல்லை தூக்கி தான் எதிர்ப்பை காட்டினாங்க, ஷைத்தான் புதையுண்டு போயிட்டான். ஷைத்தானுடைய சூழ்ச்சி பலவீனமானது. இன்ன கைத ஷைத்தானிக்கான வாயிஃபா, ஷைத்தான் போயிட்டான், முற்றிலுமாக ஒளிஞ்சு போயிட்டான். அறுக்க போறாங்க. அங்க மகனுடைய அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுகிற தன்மை, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுகிற அந்த என்னங்க தியாக உணர்வு. தந்தை இடத்துல சொல்றாங்க, என்ன அழகா சொல்றாங்க, என்னை கட்டி வைத்து கொண்டு அறுங்க, அப்படியே அறுக்காதீங்க, அப்படியே அறுத்தீங்கன்னா நான் துடிப்பேன், என் ரத்தமெல்லாம் உங்க மேல தெறிக்கும், அது உங்களுக்கு இரக்கத்தை கொடுக்கும், என்னை கயிறால கட்டுங்கன்னு சொல்றாங்க. மேல வெள்ளை சட்டை போட்டிருக்கிறாங்க இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். இந்த ஒரு சட்டத்தானே கஃன் செய்வதற்கும் இருக்குது, வேறு சட்டம் இல்லை. என்னை அறுத்து நான் மூத்தா போயிட்டா என்ன எந்த துணியில கஃன் பண்ணுவீங்க? அதனால மேல இருக்கிற சட்டை என்ன செஞ்சிடுங்க, கலட்டிட்டு என்ன அருங்க. இதெல்லாம் மகன் சொல்றாரு தந்தைக்கு. அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்கு ஒரு குடும்பம் மொத்தமா ஒத்துழைப்பு கொடுக்குது, யாருமே தயங்கல்ல. இந்த சட்டையை கழட்டிருங்க, கழட்டிட்டாருங்க, அப்பதான் இந்த சட்டையில என்ன கஃன் செய்யலாம் என்று அல்லாஹ் தஆலா இந்த காட்சிகளை எல்லாம் பார்க்கலாம் இல்லையா? அறுப்பதற்காக கிடத்துறாங்க. ஹதீஸ்ல வருது, முஸ்னத் அஹமதுல, அறுப்பதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கழுத்துல அறுக்கிறாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய கழுத்துக்கும் கத்திக்கும் நடுவுல ஒரு செம்பு தகடு, ஒரு செம்பு தகடை அறுக்க முடியாது அவ்வளவு சீக்கிரம். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய கழுத்துக்கும் கத்திக்கும் இடையில ஒரு செம்பு தகடு குறுக்க இருக்குது. இது என்னடா இது?
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒன்றும் புரியல. அல்லாஹ் அறுக்க சொன்னா கழுத்துல கத்திய வச்சா கழுத்துக்கும் கத்திக்கும் குறுக்க ஒரு செம்பு தகடு. அப்பதான் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து அழைப்பு வருது, நாதைனா ஐயா இப்ராஹிம் கத சத்தக்த ருயா, இப்ராஹிமே உண்மைப்படுத்தி விட்டீர் உங்களுடைய கனவை, இன்னா கதாலிக நஜ்ஸில் முஹ்சினீன் சொல்லி அல்லாஹ் அதுக்கப்புறம் ஒரு ஆடு, அந்த ஆடு குறித்து சில செய்திகள் வருது. மக்கா முஸ்தலிஃபாவிலிருந்து ஹாஜிகள் இரவுல அப்படியே நடந்து மினாவுக்கு வருகிற போது, முஸ்தலிஃபாவிலிருந்து மினாவுக்கு வருகிற போது இடது பக்கம் ஒரு மலை, அந்த மலைக்கு சபீர் மலைன்னு சொல்லுவாங்க. அந்த சபீர் மலை இரண்டாக பிளந்தது. அந்த பிளந்த மலையிலிருந்து ஒரு செம்மறி ஆடு, ஒரு நல்ல கொழுத்த ஆடு, நல்ல கொழுத்த ஆடு ஹதீஸ்ல வருது, கொழுத்த ஆடு வந்தது, அந்த ஆட்டை தான் அறுத்தாங்கன்னு சொல்லி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஒரு கருத்து என்னன்னா, இந்த ஆடு இருக்கிறது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுக்கு பகரமாக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கொடுத்த அந்த ஆடு இருக்கிறது, அது அடிப்படையில் ஹாபியிலுடைய ஆடு என்று சொல்லப்படுது. ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய ரெண்டு மகன்களுடைய ஒரு பிரச்சனை, ஒரு சிக்கல். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ரெண்டு பேரும் அல்லாஹ்வை நெருங்குவதற்காக எதையாவது தர்மம் செய்யுங்க. குர்பான் அப்படின்னாலே அரபி வார்த்தை குர்பான், அதை நம்ம குர்பானிங்கிறோம். குர்பான் சொன்னா அல்லாஹ்வுடைய நெருக்கத்திற்காக எதையாவது தர்மம் செய்யறதுக்கு பேர் குர்பான். ஆதம் சொன்னாங்க எதையாவது கொடுங்கப்பான்னு சொல்லி. ஹாபீல் வந்து ஆடு மேய்க்கிறவர், தன்னிடம் இருந்த ஆடுகள்ல சிறந்த கொழுத்த ஆட்டை அறுத்தாரு. காபீல் வந்து விவசாயி, தான் விவசாயம் செஞ்சதுல மட்டமானதை அல்லாஹ்வுக்காண்டி தர்மம் செஞ்சாரு. அந்த காலத்துல ஒரு விஷயத்தை அல்லாஹ் ஏத்துக்கிட்டான்னு சொன்னா அந்த விஷயத்தை நெருப்பு அப்படியே சாப்பிட்ரும். ஹாபீல் கொடுத்த ஆட்டை நெருப்பு பொசுக்கி சாப்பிட்டுடுச்சு. காபீலுடைய தர்மத்தை அல்லாஹ் ஏத்துக்கல்ல. சொன்னாங்க இப்னு அப்பாஸ் அவர்கள், அந்த ஹாபீல் கொடுத்த அந்த ஆடு அது சொர்க்கத்தில் மேய்ந்து கொண்டிருந்தது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மகனை அறுப்பதற்கு தயாரான போது அந்த சொர்க்கத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட ஆட்டை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அறுத்ததாக ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க. அருமையானவர்களே, எவ்வளவு பெரிய ஒரு தியாக உணர்வு! ஒரு குடும்பமே ஒரு ஒட்டுமொத்தமாக அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு அடிபணியுது. இந்த தியாகத்தை தான் நாம நினைவு கூறுவதற்கு நாம செயல்படுறோம். ஆனா இந்த வாஜிபை செய்யறதுக்காக நாம எத்தனையோ ஃபர்லான வணக்கத்தை விடுறோம். அதனால அருமையானவர்களே, இந்த தியாகத்தை நினைத்து பார்க்கணும். இந்த பத்து நாட்களுக்கு.